எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் பதினான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனல்ல டெய்லி current affairs டெஸ்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் அஜித் தோவல். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ அஜித் தோவல் அவர்கள் வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்காரு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக இவர் வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அஜித் தோவல் அவர்கள் பாத்தீங்கன்னா வந்து ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி. ஸோ இவர் வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்காரு. ஸோ அவருடைய பதவிக்காலம் நிறைவு பெறதுனால மறுபடியும் அவர் வந்து நியமிச்சிருக்காங்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக. ஸோ தொடர்ந்து மூன்றாவது முறையாக இவர் வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா P K Mishra P K Mishra அவர்கள் வந்து ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி. ஸோ இவர் பாத்தீங்கன்னா இப்போ பிரதமரின் முதன்மை செயலராக நியமிக்கப்பட்டிருக்காரு, மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ரீசன்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, WHO அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பாத்தீங்கன்னா புகையிலை கட்டுப்பாட்டுக்கான பிராண்ட் தூதராக இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்துவை வந்து நியமிச்சிருக்கு. அடுத்து தமிழ்நாடு லோக் ஆயுக்தா அமைப்புடைய தலைவராக மு ராஜாராம் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்த சமீபத்துல பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து சிக்கிம் மாநிலத்துடைய முதலமைச்சராக பிரேம் சிங் தமாங் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் அருணாச்சல பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சராக பெமா காண்டு நியமிக்கப்பட்டிருக்காரு, அதாவது பொறுப்பேற்றிருக்காரு ரீசெண்டா தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சராக புதுசா ஒருத்தர் பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ அவர் யார் அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இது வந்து உங்களுக்கான கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி, சர்வதேச பிளாஸ்டிக் கண்காட்சி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Chennai. So பாத்தீங்கன்னா இப்போ சென்னையில தான் சர்வதேச பிளாஸ்டிக் கண்காட்சியானது நடைபெற இருக்கு. ஸோ இந்த சர்வதேச பிளாஸ்டிக் கண்காட்சி பாத்தீங்கன்னா வர ஜூன் பதினான்குலேருந்து, அதாவது இன்னையிலேருந்து ஜூன் பதினாலுல இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் சென்னையில இது தொடங்கப்படுது, நடைபெற இருக்கு. இந்த சர்வதேச பிளாஸ்டிக் கண்காட்சியில என்ன காண்பிப்பாங்க கண்காட்சியில அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான இயந்திரங்கள், வார்ப்புகள், இது போன்ற இயந்திரங்களை வந்து அதுல காட்சிப்படுத்துவாங்க. ஸோ இதை வந்து ஹோஸ்ட் பண்ணக்கூடியது எது? இந்த சர்வதேச பிளாஸ்டிக் கண்காட்சியை தமிழ்நாடு பிளாஸ்டிக் உற்பத்தியாளர் சங்கம் தான் நடத்துறாங்க. இந்த வருஷம் நடத்தப்படுவது எத்தனையாவது பதிப்பு, எத்தனையாவது எடிஷன் அப்படின்னா ஆறாவது பதிப்பு. ஆறாவது முறையாக இந்த கண்காட்சி நடத்தப்படுது இந்த வருஷம். நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டின் பண்டைய சமண மரபு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option C Ruchi Preetham. So பாத்தீங்கன்னா ருச்சி பிரீத்தம் என்பவங்க தான் தமிழ்நாட்டின் பண்டைய சமண மரபு மரபு அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியிருக்காங்க. ஸோ இந்த நேமை வச்சே சொல்லிடலாம், என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய பண்பாட்டுல சமண மதத்தோட தாக்கம் குறித்ததான் இந்த புத்தகத்துல எழுதியிருக்காங்க. அதாவது சமண மதத்துக்கும் தமிழ்நாட்டின் வளமான பாரம்பரியத்துக்கும் இடையிலான தொடர்பு குறித்து இந்த புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்தோட பேர் என்ன? தமிழ்நாட்டின் பண்டைய சமண மரபு. இந்த புத்தகத்தை எழுதியவங்க யார் அப்படின்னா ருச்சி பிரீத்தம் என்பவங்க. சோ இதை பாத்தீங்கன்னா இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னையில இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு திறன்மிகு வகுப்பறைகள், அதாவது ஸ்மார்ட் கிளாஸஸ் வந்து தொடங்கி வைக்க இருக்காரு. அரசு பள்ளிகள்ல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திறன்மிகு வகுப்பறைகளை வந்து தொடங்கி வைக்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, உலக ஜூனியர் மகளிர் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் திவ்யா தேஷ்முக். சோ பாத்தீங்கன்னா இப்போ குஜராத்ல வந்து இந்த வருஷத்துக்கான இந்த உலக ஜூனியர் மகளிர் செஸ் போட்டி நடைபெற்றிருக்கு. இந்த போட்டியில பாத்தீங்கன்னா நம்ம இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக் வந்து சாம்பியனா இருக்காங்க. சோ இந்த வருஷம் உலக ஜூனியர் மகளிர் செஸ் போட்டி எங்க நடைபெற்றது? குஜராத்ல நடைபெற்றது. இந்த போட்டியில சாம்பியனான இந்திய வீராங்கனை யார் அப்படின்னா திவ்யா தேஷ்முக். சோ இதுல இரண்டாம் இடம் பிடித்த பிடித்தவங்க யார் அப்படின்னா ஆர்மேனியா நாட்டின் மரியம் மகர்சியன். அடுத்து மூன்றாம் இடம் பிடித்தவங்க யார் அப்படின்னா அஜர்பைஜான் நாட்டின் வீராங்கனை அயான் அலாவர் தேவே தேவா அப்படிங்கிறவங்க. Next recent news. So சமீபத்துல நடைபெற்ற நார்வே செஸ் செஸ் போட்டியில பாத்தீங்கன்னா மேக்னஸ் கார்ல்சன், நார்வே நாட்டை சேர்ந்த சதுரங்க வீரரான மேக்னஸ் கார்ல்சன் சாம்பியனா இருக்காரு. இதே போட்டியில நம்ம தமிழக வீரர் பிரக்யானந்தா அவர்கள் வந்து மூன்றாம் இடம் பிடித்திருப்பாங்க. இதை வந்து நம்ம current affairs பார்த்திருப்போம். அடுத்த சமீபத்தில் நடைபெற்ற French Open grand slam tennis போட்டியில பாத்தீங்கன்னா கார்லோஸ் அல்கராஸ் வந்து சாம்பியனா இருக்காங்க. ஆடவருக்கான ஒற்றை பிரிவுல கார்லோஸ் அல்கராஸ் சாம்பியனா இருக்காங்க. பெண்கள் மகளிருக்கான ஒற்றை பிரிவுல இகாஸ் யாடுக்கு வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஜப்பான் இந்தியா கடல்சார் பயிற்சியின் எட்டாவது பதிப்பு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் யோகா சுகா. சோ பாத்தீங்கன்னா ஜப்பான் நாட்டின் யோகா சுகால தான் யோகோ சுகா யோகோ சுகால தான் இந்த ஜப்பான் இந்தியா இடையிலான கடல்சார் பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. ஸோ ஜப்பான் நாட்டும், அதாவது ஜப்பான் நாட்டின் கடற்படைக்கும் இந்திய நாட்டின் கடற்படைக்கும் இடையிலான இந்த கூட்டு கடற்படை பயிற்சி எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா ஜிமெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஜிமெக்ஸ் அப்படின்னா ஜெய்ங்கிறது ஜப்பான், ஐங்கிறது India, Japan India maritime exercise அப்படிங்கிறதா ஜிமெக்ஸ். ஸோ இந்த வருஷம் நடக்கிறதுனால டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ஜிமெக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜப்பான் நாட்டின் யோகோ சுகால தொடங்கப்பட்டிருக்கு, நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த ஜிமெக்ஸ் அப்படிங்கிறது நம்ம இந்திய கடற்படைக்கும் ஜப்பான் நாட்டின் கடற்படைக்கும் இடையிலான கடல்சார் பயிற்சி. இந்த வருஷம் நடைபெற்றது பார்த்தீங்கன்னா எட்டாவது பதிப்பு. இதுல இந்தியாவின் ஐஎன்எஸ் சிவாலிக் போர்க்கப்பலானது பங்கேற்றிருக்கு. ஸோ இந்த வருஷம் எட்டாவது பதிப்புன்னு பார்த்தோம் இல்லையா? இதுக்கு முந்தைய வருஷம் பாத்தீங்கன்னா ஏழாவது பதிப்பு, இந்த ஜிமெக்ஸ் கடல்சார் பயிற்சியோட ஏழாவது பதிப்பு எங்க நடைபெற்றதுன்னா இந்தியாவின் விசாகப்பட்டினத்துல நடைபெற்றிருக்கு.
ஸோ இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கடல்சார் பயிற்சி வந்து ஜிமெக்ஸ் அழைக்கப்படுது. இந்தியாவுக்கும் ஜப்பான் நாட்டின் ராணுவத்துக்கு ராணுவத்துக்கும் இடையிலான பயிற்சி வந்து தர்ம பாதுகாவலர், தர்மா கார்டியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா தர்மா கார்டியன் பயிற்சியுடைய ஐந்தாவது பதிப்பு நடைபெற்றிருக்கு. எங்கன்னா ராஜஸ்தான்ல நடைபெற்றிருக்கு. அடுத்து வீர் கார்டியன் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான விமானப்படை பயிற்சி நடத்தப்படுது. Next recent news. So பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல வந்து செங்கொடி டுவெண்ட்டி ஃபோர் டூ அப்படிங்கிற பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. இந்த பயிற்சியை நடத்தியது எது அப்படின்னா அமெரிக்கா தான் நடத்திருக்கு. இந்த வருஷம் நடத்தப்பட்டதுல பயிற்சியில பாத்தீங்கன்னா நம்ம இந்திய விமானப்படை வந்து பங்கேற்றிருக்கு. ஸோ இது வந்து பன்னாட்டு விமானப்படை பயிற்சி. செங்கோடி டுவெண்ட்டி ஃபோர் டூ அப்படிங்கிறது பன்னாட்டு விமானப்படை பயிற்சி. அடுத்து இன்னும் சில ராணுவ பயிற்சிகள் பத்தி பார்க்கலாம். அஜய் வாரியர் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பிரிட்டன் நாட்டுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. அடுத்து எக்ஸ் எகுவரின் அப்படிங்கிற பேர்ல இந்திய ராணுவத்துக்கும் மாலத்தீவு நாட்டின் ராணுவத்துக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. நெக்ஸ்ட் யுத் அபியாஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. சிலினெக்ஸ் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வந்து கூட்டு கடற்படை பயிற்சியானது நடத்தப்படுது. ஆறாவது கேள்வி, ஸ்லோவேனியாவில் நடைபெற்ற த்ரீ ஸ்டார் கிராண்ட் பிரீ குதிரையேற்ற போட்டியில் முதலிடம் பிடித்த முதல் இந்தியர் யார்? Answer option C Shruti Vora. So பாத்தீங்கன்னா இப்போ ஸ்லோவேனியா நாட்டுல வந்து த்ரீ ஸ்டார் கிராண்ட் பிரீ குதிரையேற்ற போட்டியானது நடைபெற்றிருக்கு. இந்த போட்டியில சாம்பியன் ஆன, அதாவது முதலிடம் பிடித்த முதல் இந்தியர் அப்படிங்கிற சாதனையை வந்து ஸ்ருதி வோரா வந்து படைச்சிருக்காங்க. கவனிங்க, த்ரீ ஸ்டார் கிராண்ட் பிரீ குதிரையேற்ற போட்டி வந்து ஸ்லோவேனியால நடைபெற்றது. இதுல பாத்தீங்கன்னா சிடிஐ த்ரீ பிரிவுல வந்து இந்திய வீராங்கனை ஸ்ருதி வோரா வந்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. சோ இந்த போட்டியில முதலிடம் பிடித்த முதல் இந்தியர் வந்து ஸ்ருதி வோரா தான். இவங்க வந்து கொல்கத்தாவை சேர்ந்தவங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Ashish Kumar Das என்பவர் தான் இப்போ நிதி ஆயோக்குடைய இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. கவனிங்க, நிதி ஆயோக்குடைய இயக்குநராக ஆஷிஷ் குமார் தாஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ நிதி ஆயோக் பத்தி பார்க்கலாம். நிதி ஆயோக் அப்படிங்கிறதுல நிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா National Institution for Transforming India அப்படிங்கிறது தான் நிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். இந்த நிதி ஆயோக் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதி திட்டக்குழுவை நீக்கிட்டு தொடங்குனாங்க. ஸோ இந்த நிதி ஆயோக்கோட தலைவர் யார் அப்படின்னா பிரதமர் தான் இதோட தலைவராக இருப்பாங்க. ஸோ அதன்படி நரேந்திர மோடி அவர்கள் தான் நிதி ஆயோக்கோட தலைவர். இதோடைய சிஇஓ தலைமை செயல் அதிகாரியாக இருப்பவர் யாருன்னா பி we are Subramanian என்பவர். நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, ஐநா எந்த ஆண்டை குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் சர்வதேச ஆண்டாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஸோ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை பார்த்தீங்கன்னா இப்போ குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் சர்வதேச ஆண்டாக அறிவிச்சிருக்கு. ஸோ இப்போ எதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை வந்து சர்வதேச குவாண்டம் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டாக அறிவிச்சிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய பாத்தீங்கன்னா தொழில்நுட்பம் குறித்து குவாண்டம் அறிவியல் பத்தி நிறைய பேருக்கு வந்து விழிப்புணர்வு கிடையாது, அதை பத்தி அவேர்னஸ் அவேர்னஸ் கிடையாது. ஸோ அவங்களுக்கு அது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அதோட பயன்பாடு குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட உலக மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஐநா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டாக அறிவிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த ஆண்டு வந்து சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக கொண்டாடப்பட்டதுன்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ நம்ம இந்தியாவுடைய முன்முயற்சியின் காரணமாக, இந்தியாவுடைய முன்மொழிவு அடுத்து, அதாவது இந்தியாவோட முயற்சியின் காரணமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி இந்த சர்வதேச குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவிக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது என்னன்னா மெக்சிகோவுடைய தீர்மானம். மெக்சிகோவுடைய தீர்மானத்தை அடுத்துதான் இந்த ஆண்டை வந்து ஐக்கிய நாடுகள் சபை அறிவிச்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐநா பாத்தீங்கன்னா சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக அறிவிச்சிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக ஐநா அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, I have the streets a குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி என்பது யாருடைய சுயசரிதை நூலாகும்? ஆன்சர் அஸ்வின். சோ பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரரான அஸ்வின் அவர்களுடைய சுயசரிதை நூல் தான் I have the streets a குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி அப்படிங்கிறது. நீங்க இப்போ பாத்தீங்கன்னா I have the street a குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி அப்படிங்கிற தலைப்பிலான ஒரு சுயசரிதை நூலை நூலை வந்து தமிழ்நாடு சேர்ந்த கிரிக்கெட் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் அவரோடு சேர்ந்து பாத்தீங்கன்னா எழுத்தாளர் சித்தார்த் மோங்கா என்பவங்க தான் இந்த நூலை எழுதியிருக்காங்க. ஸோ இந்த நூல் பாத்தீங்கன்னா இப்போ பென்குயின் பென்குயின் ரேண்டம் ஹவுஸ் இந்தியாவால் வெளியிடப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, உலக இரத்த தான தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் பதினான்காம் தேதி. சோ இன்றைய தினமான ஜூன் பதினான்காம் தேதி தான் உலக இரத்த தான தினம் அல்லது உலக இரத்த தான நன்கொடையாளர் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு பிளட் டோனர் டே, அதாவது உலக இரத்த தான நன்கொடையாளர் தினம். சோ இது பாத்தீங்கன்னா இன்றைய தினமான ஜூன் பதினான்காம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஏன் வந்து பர்டிகுலரா இந்த ஜூன் பதினான்காம் தேதி அனுசரிக்கப்படுது அப்படின்னா இந்த தினத்துலதான் கார்ல் லேண்ட்ஸ்டைனர் வந்து பிறந்தார். சோ இந்த கார்ல் லேண்ட்ஸ்டைனர் என்பவர் பாத்தீங்கன்னா ஏபிஓ ரத்த குழு அமைப்பு வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. சோ இவருடைய இந்த கண்டுபிடிப்பு தான் ரத்த தான முறைக்கு வந்து வழிவகுத்திருக்கு. சோ அதனாலதான் கார்ல் லேண்ட்ஸ்டைனர் பிறந்த தினமான ஜூன் பதினான்காம் தேதி உலக இரத்த தான நன்கொடையாளர் தினமாக ஒவ்வொரு வருஷமும் அனுசரிக்கப்படுகிறது. சோ இந்த தினம் பாத்தீங்கன்னா இப்போ ரத்த தானம் செய்வது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, ரத்த தானம் செய்யறாங்களே நன்கொடையாளர்கள் அவங்களை கௌரவிக்கிறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் அனுசரிக்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் எடுத்து பாருங்க ஷார்ட் நியூஸ். ஸோ இப்போ ஜி செவன் அமைப்புடைய ஐம்பதாவது உச்ச மாநாடு பாத்தீங்கன்னா இத்தாலியில தொடங்கப்பட்டிருக்கு. இத்தாலியில எங்க அப்படின்னா ஃபசானோ அப்படிங்கிற நகரத்துல தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாநாட்டுல பங்கேற்கிறதுக்காக பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இப்போ புறப்பட்டிருக்காரு. அடுத்து பாருங்க பதிமூன்றாவது, இப்போ நீட் தேர்வு அப்படிங்கிறது எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கான நுழைவுத் தேர்வாக நடத்தப்படுது நம்ம இந்தியால. இந்த நீட் தேர்வுக்கான ரிசல்ட் வந்து இப்போ ரீசெண்டா தான் வெளியிட்டாங்க இந்த வருஷம்.
ஸோ அந்த தேர்வுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று பேருக்கு வந்து கருணை மதிப்பெண்கள் வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று பேருக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்கள் குறித்து சர்ச்சையா இருந்தது. அது குறித்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல வந்து ஏன் வழங்கினாங்க, வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனுக்கள் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் பாத்தீங்கன்னா இப்போ உச்சநீதிமன்றம் விசாரிச்சுட்டு வருது. இப்போ இந்த நிலையில இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று பேருக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களை ரத்து செய்யறதுக்கு முடிவு பண்ணிருப்பதாக உச்சநீதிமன்றத்துல மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. ஸோ அப்படி கருணை மதிப்பெண்கள் ரத்து செஞ்சிருக்காங்க இல்லையா தேர்வர்கள், இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரத்து செஞ்சிருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி ரத்து செய்யப்பட்ட அந்த தேர்வர்கள் வந்து வர ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அவங்களுக்கு மறு தேர்வு நடத்தப்படும். இந்த மறு தேர்வு எழுதுறதுக்கு அவங்க விரும்பல அப்படின்னா அவங்களுக்கு கருணை மதிப்பெண்கள் அகற்றப்பட்டு முன்னாடி இருந்த மதிப்பெண்கள் தான் இறுதி மதிப்பெண்களா எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வர ஜூன் இரு பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா G K test batch group one group two படிக்கிறவங்களுக்காக GK test batch வந்து ஸ்டார்ட் பண்றோம். அதில் history, polity, economy, geography, I N M, unit eight, unit nine இந்த செவன் யூனிட்ஸ் வந்து அதில் கவர் ஆகும். ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. அடுத்து வர ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி Science Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ் மட்டும் இருக்க பேட்ச், தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸ் பேட்சும் அடுத்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த அந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதில் ஃபீஸ் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் contact number and WhatsApp number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இப்போ பார்க்கலாம், ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் அஜித் தோவல். இரண்டாவது கேள்வி, சர்வதேச பிளாஸ்டிக் கண்காட்சி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Chennai. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டின் பண்டைய சமண மரபு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் ருச்சி பிரீத்தம். நான்காவது கேள்வி, உலக ஜூனியர் மகளிர் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் திவ்யா தேஷ்முக். ஐந்தாவது கேள்வி, ஜப்பான் இந்தியா கடல்சார் பயிற்சியின் எட்டாவது பதிப்பு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் யோகோசுகா. ஆறாவது கேள்வி, ஸ்லோவேனியாவில் நடைபெற்ற த்ரீ ஸ்டார் கிராண்ட் பிரீ குதிரையேற்ற போட்டியில் முதலிடம் பிடித்த முதல் இந்தியர் யார்? ஆன்சர் ஸ்ருதி வோரா. ஏழாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Ashish Kumar Das. எட்டாவது கேள்வி, ஐநா எந்த ஆண்டை குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் சர்வதேச ஆண்டாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, I have the streets a குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி என்பதை யாருடைய சுயசரிதை நூலாகும்? ஆன்சர் அஸ்வின்.
பத்தாவது கேள்வி, உலக இரத்த தான தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் பதினான்காம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து மந்த்லி current affairs ஒவ்வொரு மந்த்துக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த மந்த்லி current affairs பற்றிய ப்ரைஸ் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணிட்டு பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.